இன்னைக்கு வந்து karimangalam மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து தருமபுரி மாவட்டம். வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணியிலிருந்து ஒரு ஒன்பதரை மணி வரைக்கும் வந்து இந்த மாட்டு சந்தை வந்து நடைபெறும். அப்படியே வந்து இந்த வாரம் வந்து சந்தை நிலவரம் எப்படி போகுது அப்படியே வந்து கேட்டு தெரிஞ்சு போவாங்க. நீங்கள் பண்ண வேண்டியதால நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி வந்து வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். அப்படியே வந்து சந்தைக்குள்ளே போயிட்டு ரேட்டுக்கு வந்து கேட்டு தெரிஞ்சு போவாங்க, என்ன விலைக்கெல்லாம் வந்து போகுது நீட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து ஒன்பதாயிரத்துக்கு வந்து முடிஞ்சிருக்கு. வளர்ப்புக்கு வந்து எடுத்திருக்காங்க பொட்டக்கன்று. சந்தைக்குள்ளே பார்த்தோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் முடிஞ்சு ஒன்பதாயிரத்துக்கு முடிஞ்சிருக்கு. எவ்வளோ ஆச்சியா?
முப்பது ரூபா.
முப்பது ரூபா. Okay okay. So முப்பதாயிரத்துக்கு வந்து முடிஞ்சிருக்கு வியாபாரம் இது.
பல்லெல்லாம் வைக்கல. ஏ அதெல்லாம் பல்லு வைக்க ரெண்டு வருஷம் ஆகும். நீ க- கண்ணு படம் கூட பல்லு வர அந்த மாமா இம்பாரு மாமா, நான் பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்றேன். சிறுமல்லு ஒரே ரேவ சந்துக்காது.
சரி,
பல்லு வைக்கிறதுக்கு இன்னும் ஒரு வருஷம் ஆகும்டா.
ஒரு வருஷம் ஆகும் பல்லு வைக்க.
ஆ, நீ அப்படி தாங்கிறியா?
எல்லாமே குட்டி இல்லைன்றாங்க.
உனக்கு மேல வரும்.
உண்மையாவே.
முப்பத்தி ஒம்போதா? முப்பத்தி ஒன்பது வந்து முடிஞ்சிருக்கு. இது கிடாரி எல்லாம் இதையும் எடுத்திருக்காங்க.
காப்பாத்திருக்கல.
ஆனால்
பல்லு எட்டு பல்லுக்கு பாரு.
எவ்வளோ ஆச்சுன்னா
ஐம்பதாயிரம் ரூபாய்.
ஐம்பதா?
ஐம்பதாயிரம். இன்னும் பல்லு வைக்கல.
ஆஹா,
நல்லா ஜாதி குட்டி.
ஐம்பதாயிரத்துக்கு முடிஞ்சிருக்கு விலை. வாங்கியிருக்கிறது ஐம்பதுக்கு வாங்கியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க போல். முடிச்சிட்டாங்களா? எவ்வளோ ஆச்சாங்கண்ணா?
முப்பத்தாறாயிரம்.
முப்பத்தி ஆறா? ஸோ முப்பத்தி ஆறுக்கு வந்து முடிஞ்சிருக்கு. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வாங்கிட்டாங்க போல், பார்த்துட்டு இருக்காங்க.
அதெல்லாம் ஒரு குறையல்ல.
வாங்கிட்டீங்களா? வாங்கிடுச்சா?
ஆ, ஒன்று கம்மி முப்பது
எவ்வளோ ஆச்சுன்னா? இருபத்தி ஒம்பது.
போலாமா?
இருபத்தி ஒன்பதாயிரத்துக்கு அது வந்து முடிஞ்சிருக்கு.
இன்னும் தருவு வாடகை எல்லாம் சேர்த்தா முப்பது. இப்போ ஒரு ஆறு கம்மி.
ஆ ஆ இதை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு மீடியம் சைஸ் கிடையாது. எவ்வளோ ஆச்சியா? இருபத்தி மூணு. ஸோ டுவெண்ட்டி த்ரீ இருபத்தி மூணாயிரத்துக்கு முடிஞ்சிருக்கு. நல்லா இருக்கு பாருங்க ப்ரீடு. ஸோ இதுதான் வந்து வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க.
அவ்வளவுதான். அப்படி பண்ண முடியாதுண்ணா. இல்ல இல்ல சாமி, என்னால ஆகாது. தொண்ணூறாயிரத்துக்கு குட்டி கேட்டு கொடுக்கல. நான் ஏன்னா அப்படி பண்றேன்? இது ஒண்ணு தனியா நாற்பத்தாறு நாற்பத்தி ஏழு கேக்குறாங்க. இது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு கொடுக்குறது. உண்மையா தொண்ணூறாயிரத்துக்கு குட்டி கேட்டு கொடுக்குறேன்.
ஸோ இதுதான் வந்து கேட்டு இருக்காங்க. தொண்ணூறுபாய் கேட்டாங்களாம். எவ்வளோ முடியுதுன்னு தெரியல.
கவரோட கவரோட கவர் மாட கரெக்டா சொல்ல கொடுத்துட்டு திரும்பி ஆபீஸ் வர உண்மையா தொண்ணூறு. அவன் நோட்டுனா வாங்குறவன் என்னைக்குமே நோக்குறாங்க. கொடுக்கறவங்களுக்கு தெரியும். நீ தொழில் தெரிஞ்சாருங்க. ஆ ஆ கரெக்டா கொண்டு போய் ஆம்பளை சொல்லி நல்லா காய்ச்சி மாடாயி முந்நூறு ரூபாய் சாமியா
போனா எண்பத்தி ரெண்டு ரூபா வாங்கி கொடுத்துறேன்.
பணம் இல்லை, அவ்வளோ இல்லை.
மாயனா அதுக்கு மேல
தொண்ணூறாயிரத்துக்கு கேட்டதுன்னா எட்டாயிரம் ரூபாய் லாபம்.
என்ன மனம்?
மிலிட்டரிக்கெல்லாம் எல்லாம் தெரியும்.
எண்பத்தி ஏழுக்கு போல் வந்து முடிச்சிருக்காங்க ரெண்டுமே சேர்த்து.
இது ஒண்ணே நாற்பத்தாறு நாற்பத்தி ஏழு கேட்கறாங்க. நாற்பத்தி குட்டிக்கு
பல்லு போடாத கிடாரிங்க. இங்கே வந்தீங்களா சின்ன சின்ன வளர்ப்பு கன்றுங்கள்லாம் வந்து இருக்கு பாருங்க. ஹெச்எப்பில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வளர்ப்புக்கு வந்து போகக்கூடிய கிடாரிங்க தான். அதாவது பொட்டை கன்றுங்க. ஸோ இதுங்கெல்லாம் வந்து எப்படி விலை சொல்கிறாங்க அப்படி வந்து கேட்டு வைப்போம். இந்த மாதிரி கன்றுங்கள்லாம் வந்து எடுக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து ஆறு மணிக்குள்ளே நீங்கள் வந்து சந்தையில் இருந்தால் மட்டும் அந்த மாதிரி கன்றுங்க வந்து வாங்க முடியும். ஏன்னா ஓரளவுக்கு தான் வரும் கன்றுங்க. அதுங்க எல்லாமே வந்து சீக்கிரமாக சேல்ஸ் ஆகிடும். அப்படியே கேட்டு பார்ப்போம் எவ்வளோ சொல்கிறாங்க என்ன நீட்டு இதெல்லாம்.
இது இப்போ எத்தனை மாதம் ஆகும் ப்ரோ? இது ரெண்டு மாதம் கன்றுங்க.
ரெண்டு மாதம்.
ஓகே, எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க?
அது மூணு கொண்டாந்தாங்க.
மூணு கொண்டு வந்திருக்கீங்க. Okay okay. இப்போ இது எல்லாமே வந்து பண்ணை குட்டிங்க தானா இல்லை பண்ணையில் இருந்தது தான்?
ஆ, பண்ணையில் இருக்கிறது தான்.
Okay okay. So இந்த பண்ணையில் வந்து மாடு இருக்குது பாருங்கள். ஸோ அதோட கன்று தான் இதுங்க. இப்போ இதெல்லாம் எவ்வளோ சொல்கிறீங்க? இது இந்த கன்று
அது பதிமூன்றரை சொன்னேண்ணா.
பதிமூன்றரை. பேசினா கம்மி பண்ணி தருவீங்களா?
ஆ, கம்மி பண்ணி பண்ண பண்ண தரேன்.
ஓகே ஓகே ஓகே. பதிமூணு சொல்கிறாங்க, பேசினா கம்மி பண்ணி தருவாங்களாம். அடுத்து இதுனா
இது பத்தரை சொன்னேங்க.
பத்தரை சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பத்தரை. அதே இதுவெல்லாம் உங்களுக்கு வந்து தீனி எடுத்துக்கிறது தான் இந்த சைஸ் எல்லாம் வந்து.
ஒரு பால் கண்ணுக்கு போய் பிடிச்சி கேட்டதா.
ஸோ இதெல்லாம் அப்படியே வந்து என்ன சொல்கிறாங்க கேட்டு பார்ப்போம். இப்போ இதெல்லாம் தீனி எடுத்துக்கிறதானா?
ஆ, தீனி எடுங்கண்ணா.
தீனி எடு எந்த ஊருது?
எடப்பாடிண்ணா.
எடப்பாடி தான். ஓகே. இப்போ எத்தனை மாதம் இது கன்று ஆகும்?
இது மூணு மாதம்ண்ணா.
மூணு மாதம் கன்றுங்க தான். ஓகே ஓகே. இப்போ இது என்ன விலை வருதுன்னா?
இது பன்னெண்டு ரூபா வருண்ணா.
பன்னெண்டு அந்த ரேஞ்சில். Okay okay. So ஒரு பன்னெண்டு ரூபாய் போல் வந்து விலை சொல்லியிருக்காங்க, பேசி வாங்கலாம். இதெல்லாம் வந்து தீனி எடுத்துக்கிற கன்று குட்டிங்க தான். அதே அந்த கருப்புனா எவ்வளோ சொன்னீங்க?
பதினஞ்சு ரூபா வருண்ணா.
பதினஞ்சு ரூபாவா? Okay okay. So அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு போல் வந்து விலை சொல்லியிருக்காங்க இது. இது ரெண்டும் அப்படியே கேட்டு பார்ப்போம் எப்படி சொல்கிறாங்க நைட்டு. எவ்வளோ சொன்னீங்க ப்ரோ ரெண்டும்?
பதினேழு சொல்லிச்சு, இது இருபது சொல்லிச்சு.
இது பதினேழா? அது இருபது. Okay okay. So இது பதினேழு, அந்த புள்ளி புள்ளியாக இருக்குது பாருங்க. ஸோ ஹெச்எப் வந்து பார்த்தீங்கன்னா இருபது சொல்லியிருக்காங்க. எத்தனை மாதம் இருக்கும் கன்றுங்க?
இதான் ஒரு ஒரு ஒம்பது மாதம் கண்டா இருக்கும். இது கம்மியாக தான் ஆகுது, ஒரு ஆறு மாதம் கண்டா இருக்கும்.
ஓகே ஓகே. எந்த ஊர்?
இந்த பெரிய முத்து.
பெரியம்மா. சொல்கிறாங்க, பேசி எடுத்துக்கலாம் அனுசரிச்சு. எல்லாமே வந்து வளர்ப்பு கன்றுங்க தான் நிறைய வரும் இந்த சந்தைக்கு. ஸோ அப்படியே வந்து முடிஞ்ச வரைக்கும் விலை வந்து கேட்போம். ஸோ நீங்கள் வந்து டைம் ஒதுக்கி பாருங்கள் இந்த வீடியோஸ் கடைசி வரைக்கும். இங்கே வந்து நிறைய கன்றுங்கள்லாம் வந்து வச்சுருக்காங்க. இல்லை வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே தான் வந்து இருக்குன்னு நினைக்கிறேன் இதுங்க எல்லாமே. அப்படியே கேட்டு பார்ப்போம். இல்லை எத்தனை இருக்குண்ணா அந்த வாரம்?
நான் பதினொன்று இருக்குண்ணா.
பதிமூணு. எல்லாம் வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே கன்றுங்க தானா?
பதிமூணுண்ணா. ஆமாண்ணா, எல்லாம் ஏழு மாதம் எட்டு மாதம் இந்த ரேஞ்சு தானே.
Okay okay. So எல்லாமே வந்து ஹெச்எப் தான்.
எல்லாமே ஹெச்எப் தானே.
ஓகே ஓகே. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய கன்றுங்க தான் நிறைய வந்து வச்சுருக்காங்க. எந்த ஊர் கன்றுங்களாம்?
அண்ணா இது கிளம்பாங்களாண்ணா.
எந்த ஊர் கன்றுங்க? கெலமங்கலம்.
ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
இப்போ இந்த ப்ரீடெல்லாம் எடுத்தால் எவ்வளோ வருது நான் விலையில?
இந்த இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா. அது
இருபத்தி ரெண்டு கேட்டு இருக்காங்க. ஓகே ஓகே. நீங்கள் வியாபாரிங்க தானா?
ஆமாங்கண்ணா, பையூர்ண்ணா, நம்ம வியாபாரி.
Okay okay. வாரம் வாரம் வருவீங்க?
வாரம் வாரம் வரோங்கண்ணா, எல்லாம் சந்தைக்கு போகிறோம்.
ஆ, அது பெருசுனா
பெருசுண்ணா, அது இருபத்தி ரெண்டு தானே கேட்குறாங்க. அது ஜெர்சி ஓஸ்டனே இருபத்தி ரெண்டு தான் கேட்குறாங்க.
இருபத்தி ரெண்டா? இருபத்தி ரெண்டு. ஸோ இது வேறு ப்ரீடு, அது வேறு ப்ரீடு வருமா?
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா, ஜெர்சி ஓஸ்டன் அது. அது ஹெச்எப் இல்லை.
ஓகே ஓகே. ஆ, இருபத்தி ரெண்டு போல் வந்து கேட்குறாங்களாம். சில கொஞ்சம் ஒரு மீடியமான கன்றுங்க தான். அதே இந்த ப்ரீட்னா எவ்வளோ கே?
சரிண்ணா, அது அது கொஞ்சம் கீழ் கலர்னு சொல்லுவாங்க. ஹெச்எப்பில் கீழ் கலர் மேல் பேட்ச்.
ஆ, இப்போ இது எவ்வளோ இது எவ்வளோ வரும்? இது இருபத்தி ஒன்று.
அண்ணா அது இருபத்தோரு ரூபா வரும்ண்ணா.
Okay okay. So எல்லாம் வந்து இப்போ என்ன விலையிலேருந்து என்ன விலை வரைக்கும் இருக்குது?
ஆ நம்மகிட்ட பாஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குண்ணா.
பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குது.
பாஞ்சு ரூபாயிலேருந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரேஞ்ச் வரலையும் இருக்குது.
ஓகே ஓகேண்ணா. ஸோ பதினஞ்சுலேருந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரைக்கும் வந்து வச்சுருக்குன்றாங்க. எல்லாமே வந்து மீடியம் சைஸ் தான். ஸோ சொல்கிறதுலேருந்து பேசி நம்ம வந்து அனுசரித்து வந்து எடுத்துக்கலாம். வேணும்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வாங்கி தரோம். போய் பார்க்குறதுனா வீட்டுக்கிட்ட நீங்கள் பார்க்கலாம், இல்லை மார்க்கெட்லேயும் பார்க்கலாம். நான் அப்படியே வந்து உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்கண்ணா.
எழுபத்தி மூணு இன்னொரு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்போது அறுபத்தி மூணு இருபது.
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்போது அறுபத்தி மூணு இருபது. ஓகே. உங்கள் பேர்ண்ணா?
துரைண்ணா, பையூர்.
ஓகேண்ணா. ஸோ இங்கே இருக்கக்கூடியது எல்லாமே வந்து ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்குள்ளே தான் வந்து விலை சொல்லியிருக்காங்க. பேசி வாங்கலாம். இங்கே வந்து ஒரு நல்ல ஒரு கன்று வந்துருக்கு பாருங்க. நல்லா பால் கொடுத்து வளர்த்துருக்காங்க, ஆனால் சேல்ஸ் பண்ணுறாங்க. பார்த்தா தெரியும், நல்லா உடம்பு சின்ன கன்று தான். எவ்வளோ சொன்னீங்கய்யா? பதிமூணா? பதிமூணு சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கு கன்று. பேச அனுசரிச்சா எடுக்கலாம். இல்லை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து சனைக்கு வர ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா கிடாரிங்க வந்து பெரிய பெரிய கிடாரிங்க வந்து இருக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய வரும். உங்களுக்கு வந்து வாங்கிட்டு போன உடனே உங்களுக்கு வந்து சென ஊசி போடுற மாதிரியும் வரும். இல்லை ஒன்று ரெண்டு ஊசி போட்டதும் இருக்கும். அது அப்படி இல்லை, என்னால் சின்ன கன்று தான் வாங்க முடியும்னா சின்ன கன்றும் இருக்குது. நல்லா பல்லு வச்சிருச்சா நான் தெரியல. நல்லா பெரிய பெரிய கிடாரிங்க.
மூக்காரது முப்பத்தி மூணு.
ஏ பல்லாண்ணா இது?
ஏதுண்ணா?
இது
அது பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. ஓகே. அந்த அதுவும் இதுவும்
அது ரெண்டு, அது பல்லு வைக்கல.
ஓகே ஓகே. இது மட்டும் பல்லா?
ஆ, அது பல்லு, இதுவும் பல்லு வைக்கல, இது பல்லு வச்சிருக்கு ரெண்டு.
ஆஹா, இது இது ரெண்டு பல்லு, இது ரெண்டு பல்லு, இது பல்லு வைக்கல, அதுவும் பல்லு வைக்கல.
பல்லு வைக்கல, இது பல்லு வைக்கல, இதுவும் பல்லு வைக்கல.
ஓகே. இதெல்லாம் எந்த ஊர் கண்ணுங்கண்ணா?
எல்லாம் சிந்தாமணி தான்.
சிந்தாமணி தான். ஓகே. இப்போ இதெல்லாம் வாங்கிட்டு போனால் சென ஊசி போகலாம் அந்த ஸ்டேஜ் தானே?
ஆ ஆமாங்க.
Okay okay. So இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போனால் சென ஊசி போடலாம் அந்த ஸ்டேஜில் இருக்குது. சிந்தாமணி கன்றுங்களாம். மொத்தம் எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க இந்த வாரம்?
இருபது கொண்டு.
இருபது கொண்டு வந்திருக்கீங்க. Okay okay. இப்போ இதெல்லாம் எடுத்தால் என்ன விலையிலேருந்து வருதுண்ணா?
ஆ,
ஸ்டார்டிங் இது என்ன விலையிலேருந்து வருதுண்ணா இது?
இதுங்களா?
ஆ,
இதெல்லாம் நாற்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா, முப்பத்தி ஏழு ரூபா.
முப்பது ரூபாய்க்கு மேலே இருக்குது.
ஆமாங்க, முப்பது ரூபாய்க்கு மேலே தான் எல்லாமே.
ஓகே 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 ஓகே. இப்போ இது இது எடுத்தோம்னா எவ்வளோ வரும் இது?
இது வரும் ஒரு முப்பத்தஞ்சு ரூபா.
முப்பத்தஞ்சு ரூபா. பல்லு போடல.
பல்லு பல்லுங்க.
Okay okay.
சொல்லு சொல்லு. எல்லாம் வராது. ஒன்று முப்பத்தி மூணு பேர்
எல்லா விலையிலும் இருக்குங்க, பேசி வாங்கலாம்.
இல்லை, எட்டரைக்கு வரல.
அதான் எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க அந்த வாரம்?
பன்னெண்டு.
பன்னெண்டு. எல்லாம் வந்து எத்தனை மாதம் கன்றுங்க?
எல்லாம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம்.
ஒரு வருஷத்துக்கும் ஒன்றரை வருஷமா. Okay okay. எல்லாம் எந்த ஊர் கன்றுங்க?
சிந்தாமணி குட்டி.
சிந்தாமணி குட்டிங்க. Okay okay. எல்லாம் வந்து ஹெச்எப் தானா?
எல்லாம்
ஓகே ஓகே. இப்போ இது வந்து என்ன விலையிலேருந்து இருக்குண்ணா?
ஆனால் இருபத்தஞ்சில் முப்பத்தஞ்சு இருக்குது.
இருபத்தஞ்சில் முப்பத்தி அஞ்சு. இப்போ இதில் எடுத்தால் என்ன விலை வரும்?
இது இருபத்தி ஏழு விலை சொன்னால் ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கொடுத்துருவோம்.
இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. Okay okay. So இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு சொல்லி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வந்து கொடுக்குற மாதிரி. இதெல்லாம் வந்து அதே சைஸ் இதெல்லாம் இருக்குங்க, பேசி வாங்கலாம்.
அதுக்கு தான் பார்த்தேன் பின்னாடி.
ஸோ எல்லா வாரம் கொண்டு வருவீங்களா? எல்லா வாரமும் கொண்டு வருவீங்களாண்ணா?
வாரம் வாரம் வரும்.
வாரம் வாரம் வந்துடுவீங்க. ஓகே ஓகேண்ணா. அப்படி வந்து உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லணும்.
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்பது ஐம்பத்தொன்று ஐம்பத்தி எட்டு.
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்போது ஐம்பத்தொன்று ஐம்பத்தி எட்டு. ஓகேண்ணா.
நிறைய வந்திருக்கு பாருங்க கன்றுங்க. வளர்ப்பு கன்று வந்து வாங்குறீங்கன்னா பெஸ்ட்டான சந்தை காரியமங்கலம் வந்துருங்க. நல்லா இருக்கு பிரீடு. எவ்வளோயா? ஆ இருபத்தி நாற்பத்தி மூணா?
நாற்பத்தி மூணு சொன்னேன்.
நாற்பத்தி மூணு சொல்லியிருக்காங்க. சொல்கிறாங்க, சொல்கிற விலையே கிடையாது, பேசி வாங்கலாம். பிரீடு தான், பேசி வாங்கணும். விலைக்கு தரவங்க பேசி வாங்கணும்.
ஆடு கொடுங்க.
எல்லாம் வந்து பெரிய பெரிய கிடாரிங்க எல்லாமே வந்திருக்குங்க.
வந்து எல்லாத்தையும் ஒரே மணி நேரத்துல டக்குன்னு போச்சு.
நல்லா இருக்கு பாருங்க.
என்ன வேணும்?
எல்லாம் இப்போ தான் வந்து இறக்கி பிடிச்சிட்டு வராங்க.
பன்னெண்டு மணிக்கு ராத்திரி.
இந்த மாதிரி ப்ரீடெல்லாம் வந்து எடுக்கிறீங்கன்னா காரியமங்கலத்தில் வரும்.
சொல்றா.
எல்லாம் பெரிய பெரிய கிடாரிங்க. பல்லு வச்சுச்சான்னு தெரியல, கேட்டு இருக்காங்க.
ஏய் சொல்லு கணக்கா. இல்ல பாக்குது சொல்லு. ஏய் சொல்றா கணக்கானாக்கா சொல்லு.
இவ்வளோ இப்படின்னு சொல்கிறேன், இதில் போய் என்ன போயிட்டேன்? ஆ ஆட ஐம்பத்தி எட்டாயிரத்து அறுபதாயிரம் சென்ன மாடி வாங்கிக்கலாம். ஆ சொல்லு, ஏன்னா ஒரு சின்ன சந்தேகம் சொல்கிறா, காட்டுக்கு உள்ள சொல்லணும் கணக்க அது மாதிரி உள்ள சொல்கிறா. ஆ சொல்ல சொல்கிறா
உள்ள பாது வாங்கணும் தான் கேக்குது, சும்மா கேட்டு போறதா?
ரெண்டு ரெண்டு பல்லாட்டுங்க அது. அப்புறம் பேசிட்டு இருக்காங்க.
சொல்கிறா, ஏய் சொல்கிறா, நான் கேளு மாதிரி.
உட்காராது.
ஆ ஆ.